Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி விஜய் விட்டு விலகிறதா இருந்தால் கண்டிப்பாக எல்லா உண்மைகளையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லியிருந்தாங்க. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் கா வெண்ணிலா வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இப்படி ஒரு அதாவது சாதாரணமாக கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயே விஜய் காவேரியை எங்குமே விட்டு கொடுத்ததில்லை. பட் இப்போ எப்படி காவேரியை விட்டுட்டு விஜய் விலகுவார்? கண்டிப்பாக காவேரி விலக போகிறதா இருந்தாலும் கூட நம்ம விஜய் ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்பிக்கிட்டு இருக்காங்க, நம்புகிறாங்க அந்த விஷயத்த. அதனால காவேரி கிட்ட ஓப்பனாக நம்ம வெண்ணிலாவால் பேச முடியல இந்த விஷயத்தை பற்றி. அப்போது திரும்பவும் காவேரி கேட்குறாங்க, நான் தான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், வயிற்றுல வளர்கிற குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே கூட நீங்கள் என்னை நம்ப மாட்டீங்களா அப்படின்னு. நான் உங்களை நம்புகிறேன், ஆனால் இதுக்கு மேலே விஜய் என்னால் எப்போவுமே நம்ப முடியாது. சாதாரணமாக ஜஸ்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற போதே அவர் உங்களை விட முடியாது அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். இப்போது அவரோட குழந்தைக்கு நீ அம்மா ஆக போகிற அப்படின்னா கண்டிப்பாக உன்னை விட்டு விலகிறதுக்கு அவர் ஒத்துக்கவே மாட்டார். அதுக்காக நான் உண்மையை சொல்ல மாட்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் விலகி போயிடுவேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நான் எந்த விதத்துலையும் பிரச்சனையை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இல்லை தேவையில்லை, நீங்கள் விஜய் கூட சேர்ந்து வாழுங்க, விஜயை என்னை எப்படி வெறுக்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன், விஜய் அவரே என்னை விட்டுட்டு போவார், அந்த மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போது குழந்தை அப்படின்றாங்க. விஜய் ஞாபகார்த்தமாக அந்த குழந்தை இருக்குல்ல, அது கூடவே நான் வாழ்ந்துருவேன், என் வாழ்க்கையை இந்த குழந்தைக்காக நான் அர்ப்பணிச்சுக்கிறேன், என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான், மற்றபடி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் விஜயும் சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா இனி எப்போவுமே பசுபதியால் பிரச்சனை வரவே வராது. என்னதான் இப்போ பசுபதி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஜெயிலில் தள்ளணும்னா கூட அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கிறதுனால எப்படியும் வெளியே வந்துருவாரு, திரும்பவும் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தான் வந்து நிற்பாரு. அப்போது விஜயையும் தான் அது சேர்த்து பாதிக்கும். அவர் இப்போவே தொழிலிருந்து எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறாரு, அவருக்கு நிறைய லாஸ், என்னால் எந்த லாபமும் கிடையாது, இந்த குழந்தை மட்டும்தான். ஆனால் இந்த குழந்தை பிறக்க போகிற நேரம் கூட அவருக்கு நல்லா இருக்குமான்னு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், நான் மனசார தான் சொல்கிறேன், நீங்களும் விஜயும் சேர்ந்து வாழணும், விஜயை நீங்கள் எப்போவுமே நல்லா பார்த்துக்கணும், எப்பவுமே அவர் என்னை பற்றி பேசுவாருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவரோட மனசுலேருந்து என்ன தள்ளி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள், ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும் எனக்காக அப்படின்னு வெண்ணிலா கிட்ட காவேரி பேசுகிறாங்க. காவேரிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரியை நினச்சி ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இல்லை நீங்கள் அவசரத்தில் ஒரு முடிவெடுக்கிறீங்க, எனக்கு விஜய் கிடைக்கிறாருன்னா அதுக்காக என்னன்னாலும் பண்ணுவேன், அதனால தான் நான் பசுபதி கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டேன். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், விஜய் நிஜமாவே நீங்கள் எனக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அதான் நான் குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணிட்டேனே, அதுக்கப்புறமும் என்னால் வேறு எதுவும் உங்களை ஸ்ட்ராங்காக நம்ப வைக்கிறதுக்கு செய்ய முடியாது, வேணும்னா செஞ்சு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks Kaveri, எனக்காக நீங்கள் யோசிச்சதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்காக மட்டும் யோசிக்கல, டு பி ஃப்ராங்க் நான் விஜய்க்காக தான் முக்கியமாக யோசிக்கிறேன். என்னால் அதாவது எனக்கு வர வேண்டிய அம்பு அது கிராஸ் ஆகி அவருக்கு போகிற மாதிரி இருக்குது. பசுபதினால வர்ற எல்லா பிரச்சனையும் என்னை விட அவரை தான் அதிகமாக பாதிக்குது, இதை என்னால் அலோவ் பண்ண முடியல. பாட்டி நேற்று கூட சொன்னாங்க, நீ விஜயோட வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் தான் நானுமே அப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன் இது எல்லாத்தையுமே. இதுக்கு முன்னாடியாச்சும் எனக்கும் விஜய்க்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் சேர்ந்து இருந்தாலும் கஷ்டப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? சந்தோஷமாக இருக்கணும்ல. அது யார் கூட இருந்தால் அவருக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அதை வந்து நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது எப்போவுமே உங்கள் கண்ணில் நான் படமாட்டேன், உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சரி ஓகே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க நம்ம வெண்ணிலா. அதுக்கப்புறம் சரி ஓகே நான் கிளம்புறேன், நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்ட்டு நர்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்துக்கு. போலீஸ்காரங்க கிட்ட நான் தைரியமாக வாக்குமூலம் கொடுக்கலாம்ல, நீ விஜயை எனக்கு விட்டு கொடுக்கலனாலும் உன்னோட நல்ல மனசுக்காக நான் கண்டிப்பாக வாக்குமூலம் கொடுக்குறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லியிருக்காங்க. இப்போ காவேரி வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம நிவின் பார்த்தீங்கன்னா ராகினியை ஃபாலோ பண்ணி போயிட்டு கரெக்டாக வந்து பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒட்டு கேட்கறதுக்காக ஒரு சின்ன விண்டோ வெளியே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பசுபதி ஃபோன் காலில் பேசுகிறாரு யாரோ அவங்களோட அடியாட்கள் கிட்ட. இதுக்கு மேலே அதாவது வெண்ணிலா சுயநினைவோடு இருக்கா, அவ கண் விழிச்சு வந்தானா கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவா, இனி அவள் இருக்க வேண்டாம், அவள் கதையை முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நிவினுக்கு பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லை, நம்ம பசுபதி தான் வந்து நம்பிராஜ அந்த வீட்டில் சேஃபாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டும் நிவினுக்கு தோணுச்சு. பட் அந்த ஸ்லிப் ஆகி சவுண்ட் ஏதோ கேட்கவும் அவங்க எல்லாரும் அலர்ட் ஆகுறாங்க. நிவின் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுறாரு. இப்போ அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ராகினியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிவின் தான் அடிக்கடி என்கிட்ட அப்ரோச் பண்ணான், பேசினான், அவன் தான் இங்கே வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்துருப்பானோன்னு எனக்கு தோணுது, நீங்கள் கால் பண்ணும்போது அவன் என் கூட தான் இருந்தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவன் தான் அப்படின்னு. அவனை ஏமா நீ நம்பி தொலைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் என்கிட்ட நல்ல விதமாக பேசினான், பழையது எல்லாத்தையும் மறந்துடலாம், நமக்குள்ளே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதை மெயின்டைன் பண்ணலாம், எப்படி பார்த்தாலும் நீ என்னோட மாமா பொண்ணு, நான் உனக்கு அத்தை பையன், அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் நம்மளோட இந்த கசின்ஸ் அப்படிங்கிற உறவை விடணும் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ யமுனாவை நான் கல்யாணம் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நான் நீ உன்னவே நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும், போயும் போயும் அந்த காவேரி பின்னாடி போனதுனால தான் எல்லா கஷ்டமும் அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாருப்பா, அதனால தான் நான் நம்பி தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசினாதான் நீ நம்புவ அப்படின்னும், நான் இருக்கிற இடத்த உன் வாயிலே வர வைக்கிறதுக்காகவும் தான் அவன் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்திருப்பான், உன்னை அடிக்கடி அப்ரோச் பண்ணியிருப்பான், இது கூட நீ யோசிக்கலையாம்மா, எனக்கு போய் இப்படி ஒரு முட்டாள் பிள்ளையா அப்படின்னு கடுப்பாகிறாரு பசுபதி. அப்போ அப்பா விடுங்கப்பா, பார்த்துக்கலாம், நம்ம வேற இடத்த மாத்திடலான்னு. இடத்த மாத்துறது சேஃப் இல்லை, எப்படியும் நிவின் வண்டியில தானே போயிட்டு இருப்பான், அவனை அடிச்சு தூக்க சொல்லிடுறேன் அப்படின்னு. அப்பா என்ன இருந்தாலும் நிவின்பா உங்க தங்கச்சி பையன்ல, என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க ராகினி. பரவாயில்லம்மா, நம்ம நல்லா இருக்கணும்னா எத்தனை பேரை வேணாலும் பழி பழி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா வேண்டாம் அப்படின்னு ராகினி ரொம்ப பயப்படுறாங்க. நிவினை மட்டும் விட்டுடுங்க பாவம் அவன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பசுபதி கேட்கறதா இல்லை, எனக்கு நீ நீ சந்தோஷமா இருக்கணும் அவ்வளவுதான், அதை தாண்டி நான் யாரையுமே யோசிக்கிறதா இல்லை, அது என் தங்கச்சியா இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதை கேட்டுட்டு ராகினிக்கு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாக இருக்கு. ச்சே, நம்ம என்ன அப்படி அஜய் கூட சந்தோஷமாக வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கை எங்கே நல்லா இருக்க போகுது, நம்ம ஆசைப்பட்ட எதுவுமே கிடைக்கல, நிவின் கூட வாழ்ந்திருந்தாலாச்சும் நம்ம ஆசை ஃபுல்ஃபில் ஆயிருக்கும், நிவினுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கலை, அதுக்கு காவேரி காரணம் அப்படின்னு தானே காவேரி மேலே நமக்கு பகையே வந்துச்சு அப்படின்லாம் ரொம்பவே பேடாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ராகினி. இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம பசுபதி வந்து வெண்ணிலாவை போட்டு தள்ள சொல்லி அவங்க அடியாட்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிவின் வந்து லேட் பண்ணலை, அப்படியே நேராக காவேரிக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. ரொம்ப பயத்தோடு இருக்காங்க காவேரியுமே. கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணணும் அப்படின்னு அந்த நர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி, வெண்ணிலாவோட உயிருக்கு ஆபத்து, சந்தேகப்படும்படி யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக விடாதீங்க, நான் கிளம்பி அங்கே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம், நான் இன்னைக்கு நைட் டியூட்டி கிடையாது, நான் வீட்டுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்கே இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், தயவு செஞ்சு டியூட்டியில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன், கால் பண்ணுறேன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அவங்க கால் பண்ணுறாங்க, யாருமே பிக் பண்ணல. அதனால திரும்பவும் காவேரிக்கு கால் பண்ணி, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், யாரையும் ரீச் பண்ண முடியல, ஹாஸ்பிட்டல் நம்பருக்கும் யாரும் எடுக்க மாட்றாங்க, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. சம்திங் ராங், நான் நேரில் போய் பார்க்குறேன் அப்படின்னு. நானும் வரேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸுமே அங்கே வராங்க ஸ்பாட்டுக்கு. இப்போ காவேரிக்கு திரும்பவும் நிவின் கால் பண்ணுறாரு. என்னாச்சு, எங்கே இருக்க அப்படின்னு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு. நீ எதுக்கு காவேரி அலைச்சல் அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு வேறு வழி தெரியல, அந்த நர்ஸ் இன்னைக்கு ஆஃப் டியூட்டியில் இருக்காங்க, ஆன் டியூட்டியில் இருக்கிறவங்கள ரீச் பண்ண முடியல, நேரில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நானும் அங்கே தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நிவினுக்கு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட்டு பின்னாடி வந்து அவங்க பசுபதியோட கார் தான் இடிக்குது. அவங்கள இடித்ததும் நல்லா தலையில் ஒரு சின்னதாக காயம், பட் உடம்பு கை காலெல்லாம் நிறைய அடி, பெரிய காயம் ஆயிருக்கு. அதனால அவரால் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. பட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது காவேரி லைனில் இருந்ததுனால தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. காவேரி பசுபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த ஃபோனை வந்து பசுபதி கால்லையே மிதித்து உடச்சிடுறாரு. இப்போது நிவினை வந்து அவங்க இருந்த அதே ஒரு கெஸ்ட் ஹவுஸில் கூப்பிட்டு போய் கட்டி வச்சிடுறாங்க. எந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கூட பண்ணலை, ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்கல, அந்த மாதிரி கட்டி வச்சுட்டாங்க. நீ வெளியே இருந்தா தானடா நீ உண்மையை சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கா போல இந்த நாய் அவளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டான். ஸோ அதுக்கு முன்னாடி வெண்ணிலாவோட கதையை முடிச்சாகணும் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி போகிறாங்க. போகும்போது அவங்க நினச்ச மாதிரியே போலீஸ் அங்கே இருக்காங்க. ஏன்னா நம்ம காவேரி போகிறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி அலர்ட் பண்ணிட்டாங்க. வெண்ணிலாவோட உயிருக்கு ஆபத்து, வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு ஆட்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நர்ஸு ஏதாவது புதுசாக வந்திருக்கிற நர்ஸாக இருக்கட்டும், பியூன் யாரையுமே அந்த அந்த இடத்துல விடாதீங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. நீங்கள் யார் பேசுறதுன்னா, நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை சார், நான் சொல்கிறது உண்மை தான், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், புதுசாக வர்ற யாரையும் உள்ளே விடாதீங்க, வெண்ணிலா கிட்ட வாக்குமூலம் கூட இன்னும் வாங்கலை, அவங்களோட உயிரை ரொம்ப துச்சமாக நினச்சி அவங்கள கொலை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இங்கே விஜயோட எதிரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ அவங்களும் போலீஸ்காரங்க அலர்ட்டாக இருக்காங்க. ஸோ உஷாராயிட்டாங்க, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த அடியாட்கள் பசுபதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இவன் காவேரிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தான், அவன் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டா போல இருக்கு, அதனால தான் நம்ம நினச்சது எதையும் பண்ண முடியல, பரவாயில்ல போலீஸ் என்ன அசரவே மாட்டாங்களா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அந்த நர்ஸும் வராங்க. நான் வேணா ஆன் டியூட்டிலே இருக்கேன் அப்படின்னு நர்ஸ் சொல்கிறாங்க. Thank you அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா அவங்க நார்மலாக தான் இருக்காங்க. என்னாச்சு காவேரி இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அதான் அப்படின்ட்டு. இல்லை இப்போ தான் வந்து போலீஸ் பேசிட்டு போனாங்க அப்படின்றாங்க. பரவாயில்ல போலீஸ்க்கு நான் தான் இன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்ட்டு. நீங்கள் பொய் சொல்கிறீங்களா, என்னோட என்னை சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்களா என்கிட்ட அப்படின்றாங்க. ச்சே என்ன சொல்கிறீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ச்சே அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நிஜமாவே உங்களோட உயிருக்கு ஆபத்து, நீங்கள் உயிர் பொழைச்சிட்டீங்க, வாக்குமூலம் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு பசுபதிக்கு தெரிஞ்சிருக்கு. பசுபதி தான் உன்னை போட்டு தள்ள சொல்லி ஆள் ரெடி பண்ணியிருக்கான், அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபோன் எடுத்து ஆன் பண்ணுங்க, நான் வாக்குமூலம் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் எது நடந்தாலும் சரி அப்படின்னு. சேச்சே நீங்கள் வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக மட்டுமே நீங்கள் உயிரோடு இருக்கணும்னு நான் நினைக்கல, உங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் விஜய் கூட இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் கேட்கும்போது நம்ம வெண்ணிலாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்ம எவ்வளோ சிறுபான்மையான ஒரு மனசை வச்சுருந்துருக்கோம், காவேரிக்கு எவ்வளோ பெரிய மனசு அப்படிங்கிற மாதிரிலாம். அதாவது நம்ம விஜயை லவ் பண்ணதை விட காவேரி நூறு மடங்கு எக்ஸ்ட்ரா தான் லவ் பண்ணுறா, விஜய்க்காக மட்டுமே யோசிக்கிறா. நம்ம எனக்காகவும், அதாவது வெண்ணிலா வந்து தன்னோட வாழ்க்கை தனக்கு சந்தோஷங்கிறதுக்காக தான் விஜயை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் விஜய்க்கு என்ன ச பிடிக்கும், அவருக்கு என்ன எது சந்தோஷம் அப்படிங்கிறத பற்றி வெண்ணிலா யோசிக்கல. ஸோ காவேரியோட காதல் அதை விட வசந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஹானஸ்ட்டாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஐசியூக்கு வெளியே நின்றுட்டு குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. மாமா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, கோயிலோட சத்திரத்தில் இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. மாமா நீங்கள் கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க, அவங்க வாக்குமூலம் கொடுக்க தயாராக இருக்காங்க, அது மட்டும் இல்லை பசுபதி இருக்கிற இடமும் தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக பசுபதிக்கு அவ்வளவுதான் அவரோட கதை முடிஞ்சதுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு. நிவின் என்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே ஏதோ கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல, நிவின் என்ன ஆனாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் வாங்க மாமா நம்ம அது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கிளம்பி வரேன், எனக்கு தெரிஞ்சு நம்பிராஜ் இங்கே எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பசுபதி இருக்கிற அதே கெஸ்ட் ஹவுஸில் தான் வெண்ணிலாவோட மாமாவையும் அடைச்சி வச்சிருக்கணும், அங்கே போய் நம்ம தேடணும்னா கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் கிளம்பி வரேன் அப்படின்னு அங்கே குமரனும் கிளம்பி வந்துட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா விடிஞ்சு விடியற வரைக்கும் வெண்ணிலாவுக்கு பாதுகாப்பாக காவேரி அங்கேயே இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குவாங்க அப்படின்ட்டு மாஸ்க்லாம் போட்டுட்டு காவேரி மாதிரி இல்லாமல் ஒரு நர்ஸ் மாதிரி அவங்க கெட்டப்பில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ந இந்த நர்ஸுமே வந்து ஆன் டியூட்டியில் இருந்தாங்க, உங்களுக்கு டியூட்டியே இல்லை, நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இவங்க புது நர்ஸு, இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக டீன் தான் என்ன அனுப்புனாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் நம்பிடுறாங்க போலீஸ்காரங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வெண்ணிலாவை கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்காக போலீஸ்காரங்களும் ஒரு வேனும் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு காவேரி அவங்கள எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம், எதுவாக இருந்தாலும் இங்கேயே வாக்குமூலம் வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த அதாவது நர்ஸ் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க காவேரி. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு, இல்லை இவங்களோட உயிருக்கு ஆபத்துன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால தான் இவங்களை வெளியே கூப்பிட்டு போகிறது அவ்வளோ சேஃப் இல்லை அப்படின்னு. போலீஸ்காரங்க நாங்கள், எங்களை மீறி என்ன நடந்துரும், நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் டியூட்டி செய் எங்கள் டியூட்டியை செய்ய விடுங்க, அவங்க ஓகே தானே, வெளியே வர்ற அளவுக்கு தெளிவாக தானே இருக்காங்க, உடம்பெல்லாம் சரியாயிருச்சு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே தான், பட் இன்னும் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோர்ட்டில் நேரில் வந்து சொல்கிறது தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க, இது கொலை கேஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க நிஜமாவே போலீஸ்காரங்களா அப்படின்னு டவுட் வருது நம்ம காவேரிக்கு. சார் சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நேற்று தான் சொன்னாங்க போலீஸ்காரங்க வாக்குமூலம் கொடுத்தா கூட ஓகே, கோர்ட்டுக்கு தான் வரணும்லாம் இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும், கொலை கேஸ் அது இதுன்னு ஏதோ மாற்றி பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் நிஜமாக தான் பேசுகிறோம், ரூல்ஸ் தான் பேசுகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நிஜ போலீஸ்காரங்க வராங்க. இவங்க வந்து ஃப்ராடுங்க அப்படிங்கிறது அப்போ தான் காவேரிக்குமே தெரியுது. டேய் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. காவேரிக்கு வயிற்றுல குழந்தை இருக்குதுங்கிறது ஞாபகம் வந்து ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டாப் ஆகுறாங்க. அவங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்க. நீ யாருமா அப்படின்னு காவேரியை கேட்குறாங்க. நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காமிச்சிடுறாங்க வேற வழி இல்லாமல். நீ என்னம்மா இங்கே பண்ணுற, வெண்ணிலாவை ஏதாவது பண்ணுறதுக்கு வந்தியா, எங்களுக்கு நேற்றே இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இல்லை சார், நான் தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததே உங்களுக்கு அப்படின்றாங்க. நிஜமாவா, இப்போ வந்தவனுங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உங்க அதாவது போலீஸ்காரங்க வேஷத்தில் வெண்ணிலாவை கூப்பிட்டு போகிறதுக்காக இங்கேருந்து கடத்திட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க, வாக்குமூலம் இங்கே தானே எடுக்கிறதா சொன்னீங்க, கோர்ட்டுக்கு வரலனாலும் பரவாயில்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு அவங்கள நான் கொஸ்டின் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் அவங்க போலீஸே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர்மா, வெரி குட், இந்த விஷயம் உண்மையிலே பெரிய விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கிறது, இல்லாட்டினா அவங்க வெண்ணிலாவை கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு, வெண்ணிலாவுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது சார், பசுபதியே கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பசுபதி கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம், நீங்கள் தான் மெயின் குற்றவாளின்னு சொல்கிறாங்க. அதாவது விஜய் தான், விஜய் சைடு தானே நீங்கள், நீங்கள் தான் குற்றவாளியே, வெண்ணிலாவோட இந்த நிலைமைக்கு நீங்கள் தானே காரணம் அப்படின்னு. ஓகே சார் அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் வெண்ணிலாவோட வாக்குமூலத்தை இங்கேயே வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே போய் விசாரிக்கிறாங்க வெண்ணிலா கிட்ட. அவங்களுமே நேரடியாக வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு வரதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக சார், இந்த வாக்குமூலத்தை அவங்க போதுமானதாக எடுத்துக்கல அப்படின்னா நான் நேரில் வரதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நிஜமாவே சுயநினைவோடு தானே சொல்கிறீங்க, யாரும் மிரட்டி சொல்லலைல்ல அப்படின்னு. இல்லை யாரும் என்னை மிரட்டவே கிடையாது, நான் சுயநினைவோட தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெளிவான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வாக்குமூலத்தை எடுத்துக்கிட்டு போலீஸ்காரங்க கோர்ட்டு கிளம்புறாங்க. காவேரியை கூப்பிட்டு, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், வெண்ணிலா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, நிஜமாவே நீங்கள் ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் புருஷனுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை நீங்கள் காப்பாற்றணும்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னு, உங்கள் புருஷனை காப்பாற்றுவாங்கன்றதுனால தானே காப்பாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை சார், அந்த பொண்ணு ரொம்ப பாவம், என் புருஷன் விஷயத்தில் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட இந்த நிலைமைக்கு எங்கள் புருஷன் எந்த விதத்துலையும் காரணம் இல்லை அப்படின்னு அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. அவரை காதலிக்கிறேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து பசுபதி கிட்ட ஹெல்ப் கேட்டதுனால தானே என்ன பழி வாங்குறதா நினச்சி இப்போ விஜயை இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அந்த பசுபதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக உங்களுக்குள்ள என்ன பகை அப்படின்னு அதெல்லாம் சொல்லி தீராது சார், நீங்கள் போங்க, இந்த விஷயத்த எப்படியாவது கோர்ட்டில் ஒப்படைங்க, எப்படியாவது விஜயை வெளியே கொண்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இப்போ வெண்ணிலாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னா நிவின் கிட்டேயோ குமரன் கிட்டேயோ ஒப்படைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த நர்ஸ் கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க. நீ நான் போலீஸ் கிட்ட சொல்லிட்டேன், இங்கேயே போலீஸ் பாதுகாப்போட தான் இருக்காங்க, அவங்களுக்கு விஜய் வெளியே வர்ற வரைக்கும் மட்டும்தான், விஜய் வெளியே வந்துட்டாருன்னா வெண்ணிலாவை டேக் ஓவர் பண்ணிக்குவாரு, அது வரைக்கும் மட்டும் நீங்கள் வெண்ணிலாவை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. வெண்ணிலா கிட்ட போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லலான்னு உள்ளே போகிறாங்க. நான் இனி உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே குறுக்கு விட குறுக்கிட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, அவசரப்படாதீங்க, விஜய் வரட்டும், எல்லாத்தையும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. சரிங்க ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு தானே போகிறீங்க அப்படின்ட்டு, ஆமாம் வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்னு காவேரி கிளம்பிடுறாங்க. இப்போ போகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூஸில் வந்துருச்சு விஜய் குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க, அவர் வெளியே வந்துட்டாரு, பசுபதியே போலீஸ் வலைவீச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க நியூஸில். ஸோ விஜய் வெளியே வந்துட்டாருன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கங்காவும் போயிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு பயங்கர ஹாப்பி, தெரியும்க்கா வந்துருவாருன்னு அப்படின்றாங்க. வெண்ணிலா வாக்குமூலம் கொடுத்துட்டாலாண்டி அப்படின்றாங்க. ஆமாக்கா என்கிட்ட சொன்னாங்க அவங்க வாக்குமூலம் கொடுக்குறேன்னு அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ எங்கே கிளம்பிட்ட அப்படின்றாங்க. ஏங்க்கா என் புருஷன் வீட்டுக்கு நான் போகக்கூடாதா அப்படின்றாங்க. இன்னும் விஜய் வரலல்ல அப்படின்னு. இல்லைக்கா நான் போகிறேன், எதுவாக இருந்தாலும் நான் அங்கே பார்த்துக்கிறேன், அம்மா வந்தா அவள் அவள் புருஷன் வீட்டுக்கு போயிட்டான்னு மட்டும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கங்கா விடுவாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க அவங்க பேக்கை எடுத்துக்கிட்டு. அவங்க போயிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வெண்ணிலாவும் விஜயும் குறுக்க வந்து நிற்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நர்ஸுமே இதை பற்றி காவேரி கிட்ட கேட்டப்போ அவங்க ஒழுங்காக பதில் சொல்லலை. அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நேராக காவேரியோட வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க. காவேரி அப்படி கா நடந்து போயிட்டு இருக்கும்போது இவங்க பார்த்துடுறாங்க. போய் குறுக்க நிறுத்துறாங்க காரை. எங்கே கிளம்பிட்ட அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறது தான் என்னோட ஆசை, நான் கிளம்புறேன், ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க அப்படின்னு காரி காவேரி எவ்வளவோ சொல்கிறாங்க. முதல்ல காரில் ஏறு அப்படின்னு காரில் ஏற்றிக்கிறாங்க. இப்போ நேராக விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வெண்ணிலாவோட மாமாவும் இருக்காரு. விஜய்க்கு வந்து இது நிவினுக்கு வந்து பயங்கரமாக ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இல்லையா, ஸோ அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தலையில் பெருசாக காயம் இல்லாதனால உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்ட்டு பசுபதியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா விஷயமும் முடிஞ்சிருச்சு. எல்லாமே கைக்கூடி வரும்போது நீ எதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கே கிளம்பிட்ட அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வெண்ணிலா இருந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க விஜய், என்னால் தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறாங்க. ஏன் வெண்ணிலா அப்படின்ட்டு, சாரி என்னை மன்னிச்சிடுங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட என்னால் கல் மனசோட நடந்துக்க முடியாது, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. ப்ளீஸ் வெண்ணிலா அழாத அப்படின்னு, எனக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை விட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே வரல, இருந்தாலும் என் மனசு மாறுறதுக்குள்ளே நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவும் அவங்க வெண்ணிலாவோட மாமாவும் வந்து சூட் கேஸ் அவங்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது நான் உங்களுக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட் இங்கே இருக்குது, இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இனி என் வெண்ணிலாவோட இன்டர்ஃபியர் உங்கள் லைஃப்பில் இருக்கவே இருக்காது. நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். நான் கிளம்புறேன் அப்படின்னும், குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க, குழந்தை பிறந்தா முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, காவேரி அவங்க அக்கா கிட்ட, அதாவது கங்கா கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி புருஷன் வீட்டில் இருக்காங்க. நேராக போய் அம்மாவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷம் இவங்க ரெண்டு பேருக்குமே. இப்படி நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். Thank you.